இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இடைப்படுவாராக. கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். குறிப்பாக வாலிப பிராயத்திலே உன் இள வயதின் பாவங்களை நான் நினையாதிருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய இள வயதின் பாவங்கள் அதை நினைக்க மாட்டேன்னு சொல்கிறார். இந்த பாவத்தை குறித்து ஒரு தமிழ் பாடலை நான் பாடுகிறேன். அந்த பாவத்தை எப்படி மீள்வது என்பதை குறித்து ஒரு பாடல். வேதநாயகம் ஜி.சி. வேதநாயகம் அவர்கள் எழுதிய ஒரு பாடல். பாவம் போக்கும் ஜீவநதியே பாராய் வந்து பாராய், பாவி பாவம் போக்கும் ஜீவநதியே பாராய் வந்து பாராய், தீவினை தீர்க்கும் தேவமரியின் திரு ரத்தம் ஈந்த ஆறாம், பாவி பாவம் போக்கும் ஜீவநதியே பாராய் வந்து பாராய். கல்வாரி மலை சிகரம் இதுற்று கண்கள் ஐந்து திறந்தே, அது மல்கி சிலுவை அடியில் வழிந்து விழுந்தோடுது பாரீர் பாரீர், பாவம் போக்கும் ஜீவநதியே பாராய் வந்து பாராய். பாவச்சுமையால் நொந்து சோர்ந்து பதறி விழுந்தலறி நீதம் கூவி அழைத்த ஆனந்தம் பெரிதில் குளித்தே உளம் கழித்தால் பாரில் பாவம் போக்கும் ஜீவநதியே பாராய் வந்து பாராய். பக்தருளத்தில் இடைவிடாமல் பாய்ந்து வளமீந்து அதை நித்தம் பரிசுத்த குணத்தில் நிலைநாட்டுது பாரீர், தாவின் பாவம் போக்கும் ஜீவநதியை பாராய் வந்து பாராய். ஒரு முறை இந்த நதியின் தீர்த்தம் உண்டோன் ஜீவன் கண்டான், தாகம் அறுதி அடைந்தவர் அலையார் தேடி அலையார் பாரில் பாவம் போக்கும் ஜீவநதியை பாராய் வந்து பாராய். நித்தியந்தனில் கலைந்துரையும் செந்நீரால் நதியிலே தங்கள் வஸ்திரம் தோய்த்த சுத்தர் சபையில் வாழ்ந்து கீதம் பாட பாரில் பாவம் போக்கும் ஜீவநதியை பாராய் வந்து பாராய். 5 காயத்திலிருந்து வழிந்தோடுகிற அந்த ரத்தம், அது ஜீவநதியான ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த ரத்தம் நம் ஒவ்வொருவரையும் கழுவி பரிசுத்தப்படுத்தட்டும். இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். பாருங்க, இள வயதில் சோம்பலாக இருப்பது அது பாவம். அது பாவத்திற்குள்ளாக அப்படியே அழைத்து சென்றுவிடும். சோம்பல் ஒரு பாவம். உன் கைக்கு நேரிடுகிறதை உன் முழு மனதோடு செய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. சோம்பலாக இருந்தால் அது என்னென்ன பாவத்திற்கு கொண்டு போகும் என்று சொல்லி வேதத்திலே ஒரு உதாரணம் இருக்கிறது. 2 சாமுவேல் 12வது அதிகாரத்திலே அது பார்க்கலாம். எல்லாரும் போருக்கு போகிறாங்க. தாவீதும் போருக்கு போக வேண்டியவன், அவன் போகலை. மோவாப் அனுப்பிட்டான். இருக்கிற எத்தனை பேரும் போயிட்டாங்க. எல்லாம் கேம்பில் இருக்காங்க, ஃபீல்டில், பேட்டில் ஃபீல்டில் இருக்காங்க. பட் இவன் தனியாக வீட்டில் பெட்டில் படுத்திருக்கிறான், மஞ்சத்தில் படுத்துக்கொண்டு. சோம்பலாக இருந்தாயானால் நீ கண்டதையும் பார்ப்ப. சோம்பல் அது பாவத்திற்கு அழைத்து செல்லும். சோம்பலினாலே என்னாகுது? கண்களின் இச்சை பாவத்தை பார்க்க தூண்டுகிறது. பாவத்தை பார்க்க தூண்டுகிறது. என்ன விதமான பாவம்? கண்களின் இச்சையினாலே உன்னுடைய மொபைலில், உன்னுடைய லேப்டாப் ஸ்க்ரீனில் அல்லது டிவியில் என்னென்னத்தையோ பார்க்குறேன். அது சோம்பலினால் வந்த பாவம். தாவீது அப்படி தான் சோம்பலாக உட்காந்துருந்தான். போருக்கு போகாமல் சோம்பலாக வீட்டில் உட்காந்துருந்தான். என்ன பண்ணுனா, பக்கத்தில் மேலே உலாத்தி கொண்டு இருந்தான். பால்கனியில் உலாத்தும் பொழுது அங்கே ஒரு பெண் குளித்து கொண்டு இருக்கிறாள். அந்த குளித்து கொண்டிருந்த பத்சேபாவை அவன் பார்த்து கண்களின் இச்சையினாலே பார்வைக்கு அழகாய் இருக்கிறாள், பார்வைக்கு அழகாய் இருக்கிறாள் என்று சொல்கிறான். இது ஆதி பாவம், ஏவாளுடைய பாவம். என்ன சொல்கிறான்? அந்த கனியை பார்த்து பார்வைக்கு இன்பமாக இருக்கிறது என்று சொன்னான். அதே பாவம் தான் லஸ்ட்டு, கண்களின் இச்சை பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
கண்களின் இச்சை. ஒரு அரசன் பேட்டில் ஃபீல்டு போகாமல் சோம்பலாக உட்காந்துருந்தான். அந்த பத்சேபாளை பார்த்தான், அழைப்பித்து அவளோடு கூட சயனித்து அவளோடு கூட அந்த பாவத்தை, விபச்சாரம் என்னும் பாவத்தை செய்தான். சோம்பலா இருக்கிறியா தம்பி? சோம்பலா இருக்கிறியா மகளே? சோம்பலா இருந்தாயானால் பாவத்திற்கு சாத்தான் உன்னை இழுத்து கொண்டு போவான். ஒரு ப்ரோவர்ப் இருக்கிறது, சொல்லுவாங்க, the lazy mind is a devil's workshop. லேசியாக இருந்தோம்னா அந்த சாத்தான் உள்ளே உட்காந்து அவன் வேலை செய்து கொண்டு இருப்பான், ஒர்க் ஷாப் ஆக்கிடுவான் நம்முடைய மைண்டை. எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நீ வீட்டில் உட்காந்துருக்கிற, பெட்டில் படுத்து கொண்டு இருக்கிற இல்லையா? If you are engaged in work, நீ வந்து ஒரு வேலையில் அமர்ந்தாயனா அல்லது உனக்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்ததுன்னா, ஒரு அலுவல் இருந்ததுன்னா, இப்படிப்பட்ட பாவத்துக்குள்ளாக நீ போக மாட்டே. Because you're already engaged. நீ உனக்கு ஒரு வேலை இருக்கிறது, உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அலுவல் இருக்கிறது. அதை செய்யும் பொழுது, முழு மனதோடு கூட செய்யும் பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். பாருங்க, அந்த விபச்சாரம் என்னும் பாவத்தை செய்தான். அது யார் என்று சொல்லி அறிந்து, உரியாவினுடைய மனைவி என்று அறிந்து அவளோடு கூட சயனித்தான். இப்போ என்னாச்சு? விபச்சாரம் ஆச்சு. கண்களின் நிச்சயனால விபச்சாரம் வந்தாச்சு. இப்போது அந்த உரியாவை பேட்டில் ஃபீல்டில் கொல்வதற்கு உரியாகிட்டே லெட்டர் கொடுத்து அனுப்புகிறான் மோவாபுக்கு. இவனை என்ன பண்ணு, எங்கே உக்கிரமாக எங்கே பேட்டில் நடந்து கொண்டு இருக்குது அங்கே நிறுத்த வைத்து அவனை கொன்று போட்டான். கொலை, கண்களின் இச்சை முதலாவது, இரண்டாவது விபச்சாரம், மூன்றாவது கொலை. கொலை செய்தான். ஏன்? பத்சேபாள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. என்ன ஒரு நம்ம அழைக்கிறோம் இயேசு கிறிஸ்துவ என்னன்னு சொல்லி அழைக்கிறோம், தாவீதின் குமார் என்று சொல்லி அழைக்கிறோம். அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பேர் இருக்குது. ஆனாலும் பாவம் செய்தான். 51ஆம் சங்கீதத்தில் பார்க்குறோம், he is repenting, மனம் கசந்து அழுகிறான். என் இள வயதின் பாவங்களை நினையாதிரும் என்று சொல்லுகிறான். என் பாவம் எனக்கு முன்னால் எப்பொழுது நிற்குது? என்ன பாவம் செய்வோமானால் அந்த பாவம் நமக்கு முன்னால் வந்து நிற்கும். அது என்ன சொல்லும்? நீ அந்த பாவத்தை அன்னைக்கு செய்த, அன்னைக்கு சொல்லி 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 மீண்டும் அந்த பாவத்தை தூண்டி விடுவான். லேசியாக இருக்காத மகனே மகளே, லேசியாக இருக்காத. சோம்பல் சோம்பல் தூங்கி விழ பண்ணும், கந்தையை உடுத்து வைக்கும் என்று சொல்லி நீதிமொழிகளை வாசிக்கிறோம். கந்தையை உடுத்து வைக்கும்.
Don't be lazy. சோம்பலாக இருக்க வேண்டாம். அதுவும் வாலிப பிராயத்திலே சோம்பலாக இருந்தால் அது பாவத்திற்குள்ளாக கொண்டு போய்விடும். பாருங்க, ஒரு சோம்பல் கொலை வரைக்கும் கொண்டு போயிடுச்சு, கொலை வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. எல்லா கட்டளைகளையும் மீறி நடக்கிற காரியமாக அவன் செய்தான். ஆனாலும் கர்த்தர் அவனுடைய இளவயதின் பாவங்களை நினையாதிருப்பேன் என்று சொன்னார். சாத்தான் தான் சொல்லி சொல்லி காட்டுவான். ஆனால் கர்த்தர் அப்படி செய்கிறவர் அல்ல. உங்களுடைய பாவத்தை நினையாதிருப்பேன். கடலின் ஆழத்தில், சமுத்திரத்தின் ஆழத்தில் நான் உன்னுடைய பாவங்களை போட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய பாவங்களை கர்த்தர் நினையாதிருப்பார். ஒன்றே ஒன்று, மனம் திரும்பு. சங்கீதம் 51 படிச்சு பாரு, தாவீது எப்படி மனம் கசந்து அழுகிறான் என்று சொல்லி. சங்கீதம் 51, மனம் கசந்து அவன் அழுகிறான். அவனுக்கு என்ன பேர்? இயேசு கிறிஸ்துவுக்கு தாவீதின் குமாரன் என்று பெயர். நீ பாவம் செஞ்சிட்டியா? கவலைப்படாத. If you believe Jesus Christ, இயேசுவை நீ நம்பினாயனால், இயேசுவை நீ விசுவாசித்தாயனால், யோவான் 1:12 வாசிக்கிறோம், எல்லாருக்கும் அவருடைய பிள்ளையாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீ கர்த்தரின் பிள்ளை என்று அழைக்கப்படுவாய். If you believe Jesus Christ, இயேசுவை நீ விசுவாசித்தால், நம்பினா, நீ அவருடைய பிள்ளையாக மாறக்கூடும், மாறக்கூடும். இயேசுவின் பிள்ளை என்று சொல்லி அழைக்கக்கூடும். கர்த்தர் உங்களை இந்த சோம்பல் என்னும் பாவத்திலிருந்து, விபச்சாரம் என்னும் பாவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. வாலிப பிராயத்திலே சோம்பலாக இருந்தா ஆண்டவரே, அது கந்தையை உடுத்தி வைக்குமே, அது பாவத்திற்குள்ளாக கொண்டு போவேன். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறப்பா. பிள்ளைகளுடைய இளவயது பாவங்களை நினையாதிரும். பிள்ளைகளை ஆண்டவரே பாவத்திலிருந்து, பாவ சேற்றிருந்து, உளையான சேற்றிருந்து தொட்டு தூக்கி மீட்டு எடுத்து உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய நாம மகிமைக்கென்று இந்த பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்க. எழும்பி பிரகாசி ஒரு ஒளி வந்தது என்று வேதம் சொல்லுது. இந்த பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கட்டும், எழும்பி பிரகாசிக்கட்டும். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று பார்க்கிறோம். இந்த பிள்ளைகள் மலையின் மேல் இட்ட பட்டணத்தை போல எழும்பி நின்று பிரகாசிக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.